ரெய்க்கி LEVEL-1 முடித்தவங்களுக்கு ஒரு தகவல்.
மனசளவில் இருக்கிற எந்த ஒரு பிரச்சனைகளையும் இது தீர்க்கும். நம்மளோட ரைட் சைடு அப்புறம் லெஃப்ட் சைடு பிரெயினை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சிம்பிள் ரொம்ப யூஸ் ஆகுது. நீங்கள் sei hei ki use பண்ண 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 அந்த மனசு வருத்தத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். குழந்தைங்க வந்து நைட்டில் வந்து திடீர்னு பயந்துக்கிட்டு அழும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கூட நீங்கள் குழந்தைங்க மேலே வந்துட்டு.
ரெய்க்கி LEVEL-2 கலந்துக்கணும்னா வாழ்க வையகம். நண்பர்களே, ரெய்க்கி LEVEL-1 முடித்தவங்களுக்கு ஒரு தகவல். ரெய்க்கி LEVEL-2 ஆன்லைன் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ரெய்க்கி அப்படிங்கிற வகுப்பை நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். இதில் LEVEL-1, LEVEL-2. LEVEL-1 ஏற்கனவே கலந்துக்கிட்டவங்க அட்வான்ஸ் லெவல், LEVEL-2 ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் மாஸ்டர் திருமதி சாய் நிர்மலா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். sei hei ki symbol எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சிங்கனாக்கா, இது வந்து நம்மளோட மனசளவில் இருக்கிற எந்த ஒரு பிரச்சனைகளையும் இது தீர்க்கும், இது குணப்படுத்தும். அதனால தான் இது mental and emotional healing symbol அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ சித்தம், மனசு, இது ரெண்டுத்தையுமே அதில் இருக்கிற பிரச்சனைகளை விடுவிக்கிறதுக்கு இந்த சிம்பிள் யூஸ் பண்ணுதுங்க. அது இல்லாமல் நம்மளை வந்து ஒரு சைக்கிக் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாச்சும் அடுத்தவங்களோட எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து நம்மளை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கும் இந்த சிம்பிள் ரொம்ப யூஸ் ஆகும். இந்த சிம்பிள் வந்து நம்ம யூஸ் பண்ண பண்ண தலைவலி எல்லாம் நிறைய போயிடும். தலைவலி இருக்கிறவங்கெல்லாம் இந்த சிம்பிள் ரொம்ப யூஸ் பண்ணலாங்க. இந்த சிம்பிள் வந்து நம்மளோட ரைட் சைடு அப்புறம் லெஃப்ட் சைடு பிரெயினை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சிம்பிள் ரொம்ப யூஸ் ஆகுது. ஸோ அப்போ நம்ம இந்த சிம்பிள் யூஸ் பண்ண பண்ண நம்ம வந்து ஒரு ஆழ்நிலை தியானத்துக்கு போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் ரொம்பவே ஜாஸ்தி. ஓகேங்களா? ஸோ யாருக்காச்சும் ஒரு அடிக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அடிக்ஷனாக்கா வந்து ஒரு மாதிரி அது ரொம்பவே வந்து ஒரு பழகிடுச்சு, அதை விட முடியல அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா? ஒரு இது வந்து எந்த ஒரு குணமானாலும் இருக்கலாம். ஒரு காஃபி அடிக்ஷன்லேருந்து இல்லை நான் சிப்ஸ் சாப்பிட்றேன், சிப்ஸ்லேயே இருக்கேன், இல்லை இப்போலாம் வந்து மொபைல் அடிக்ஷன் இருக்குது, ஃபேஸ்புக் அடிக்ஷன் இருக்குது.
அந்த மாதிரி எந்த ஒரு அடிக்ஷன்ல இருந்தும் வெளியில் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா செஹக்கி சிம்பலை நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம பழசில் வந்து நான் நிறைய கடந்த காலத்தில் நிறைய நிறைய வேதனைகளை நான் அனுபவிச்சிருக்கேன் என் வாழ்க்கையில். அந்த இப்போ நிகழ்காலத்தில் நான் நல்லபடியாக இருக்கேன் மேடம், ஆனால் அந்த பழசை நினச்சா இப்போ கூட எனக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வருது அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர் என்கிட்ட. ஸோ அந்த மாதிரி அவங்களோட பாஸ்டில் வந்து நடந்த கடந்த காலத்தில் நடந்த வேதனையான நிகழ்வுகள் உங்களை இன்னும் மனசை வருத்தப்படுத்திட்டே இருந்ததுனாக்கா நீங்கள் sei hei ki use பண்ண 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 அந்த மனசு வருத்தத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? அதுக்கும் இந்த கடந்த கால வருத்தங்கள்லேருந்து உங்களை விடுவிக்கிறதுக்கும் sei hei ki ரொம்ப யூஸ் ஆகுதுங்க. எனக்கு ஸ்பிரிச்சுவல் ப்ரொடெக்ஷன் வேணும், நான் இங்கேருந்து நான் வெளியில் போகிறேன், அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி எதிர்மறை சக்திகள் ஜாஸ்தி இருக்க மாதிரி இருக்குது. சில இடத்துல சில வீட்டுங்களில் போனீங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப டல்லாயிருவீங்க, உங்களோட எனர்ஜியே போயிட்ட மாதிரி இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப டயர்ட் ஆகிடுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது ஸோ சிலர் வந்துட்டு கொஞ்சம் பொறாமை பிடித்த மனிதர்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அவங்களோட என்ன சொல்கிறது ஒரு இன்ட்ராக்ஷன் வச்சுக்கிட்டே ஆகணும், அவங்களோட நீங்கள் பழகியே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருப்பீங்க. சப்போஸ் அவங்கள பார்க்க போகணும் அப்படின்னு ஒரு தவிர்க்க முடியாத காரணங்களால் அவங்கள வந்து நீங்கள் நேரில் பார்க்க போகணும் அப்படின்னும் போது நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ரேகி சக்தியை ஃபுல்லாக உங்கள் மேலே வந்து ஒரு பபுள் மாதிரி போட்டுக்கிட்டு அந்த பபுள் மேலே இந்த சொக்குரே சிம்பிள் இப்படி போட்டுக்கிட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு நல்லாவே ஸ்பிரிச்சுவல் ப்ரொடெக்ஷன் கிடைக்குங்க. ஸோ அப்புறம் சிலர் வந்து என்னோட குழந்தைங்க வந்து நைட்டில் வந்து திடீர்னு பயந்துக்கிட்டு அழும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கூட நீங்கள் குழந்தைங்க மேலே வந்துட்டு இந்த ரேக்கி பபிள், இந்த வெள்ளை ஒளிக்கற்றையால் அவங்க ஃபுல்லு கவரான மாதிரி நினச்சிக்கிட்டு நீங்கள் அந்த குழந்தைங்க மேலே ஒரு சொக்குரை சிம்பிள் போட்டுட்டிங்கனாலும், சொக்குரேன்னு சிம்பிளை போட்டுட்டு சிம்பிள் போடுறது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு தடவை நம்ம சிம்பிள் போட்டுட்டு அது மேலே 3 தடவை சொல்லணும், சொக்குரே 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 அப்படி சொல்லணுங்க. ஸோ அந்த மாதிரி சொன்னீங்கனாக்கா அந்த சிம்பிள் ஆக்டிவேட் ஆகிடுது. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு ஸ்பிரிச்சுவல் ப்ரொடெக்ஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு உணவு மேலே யூஸ் பண்ணலாம், வாட்டர் மேலே யூஸ் பண்ணலாம், மெடிசின் மேலே யூஸ் பண்ணலாம், ஹெர்ப்ஸ் மேலே யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ரேக்கி ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கு வந்துட்டு நல்லாவே வந்து அதுக்கு எப்படி உங்களுக்கு இதெல்லாம் டக்குன்னு பலன் கொடுக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்கணும் அப்படின்னாக்கா, இப்படி நேற்றுக்கு தான் நடந்தது. நேற்றுக்கு நான் வரும்போது வந்துட்டு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அந்த வந்துட்டு நாங்கள் சரி இரவு உணவு சாப்பிட்டுட்டு நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தாக்கா எனக்கு ரொம்பவே ஒரு 10:30 ஆயிடுச்சு, பசியும் ஜாஸ்தி ஆயிடுத்து, ஒரு கேஸ் வர மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு கண்டிப்பாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சேன் நான். தவிர்க்க முடியாத காரணத்தால் 10:30 வரைக்கும் ஆயிடுச்சு. ஸோ சாப்பிட்ட உடனே எனக்கு அது ரொம்ப வயிறு வந்து ஒரு மாதிரி கனமாக இருந்த மாதிரி இருந்தது. நான் உடனே வந்து ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு நான் வந்து ரேக்கி கொடுத்தேன் வயிற்றுக்கு. கொடுக்கும்போது நிறைய இந்த சக்கரை வந்து சாண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன் மந்த்ரா மாதிரி. ஸோ அதை சாண்ட் பண்ணிகிட்டே இருந்துட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்குங்க. அதை வந்து ஒரு மெடிடேஷன்லேருந்து வெளியில் வரேன், ஒரு மாதிரி வந்து வயிறு கலக்கிற மாதிரி இருந்தது, ஒரு மாதிரி வயிறு இருக்கிற மாதிரி இருந்தது. ஒரு 5-6 நிமிஷம் அதுக்கப்புறம் சரியாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு உங்களுக்கு நீங்கள் பழக பழக, நான் வந்து ஒரு 30 வருஷமாக நான் ரெய்க்கி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் உங்களுக்கு 2 நிமிஷத்தில் வர மாதிரி நீங்கள் உடனே எதிர்பார்க்காதீங்க. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு 6 மாதம் ப்ராக்டிஸ் பண்ணினாலே போதும், உங்களுக்கு இந்த அளவுக்கு தெரியும். ஸோ இந்த சோக்குரே வந்து நமக்கு உடலில் ஏதாச்சும் பிரச்சனைனாலும் சோக்குரே யூஸ் பண்ணிக்கலாம். திடீர்னு டயர்டாக இருக்குது, நமக்கு வந்து ஒரு சக்தி வேணும் அப்படின்னாலும் சோக்குரே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஒரு எதை வேணாலும் குணப்படுத்துறதுக்கு ஃபிசிக்கலாக எது மேலே வேணாலும் நீங்கள் உங்களுக்கு எது வந்து நீங்கள் பார்க்குறீங்களோ, பார்க்குற எந்த பொருள் மேலே வேணாலும் நீங்கள் சோக்கரே போடலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு மருந்துக்கு நீங்கள் சோக்கரே கொடுக்கலாம். அந்த சோக்கரே கொடுத்தா என்ன ஆகும்? அந்த மருந்து வந்து பாதக விளைவுகள் இல்லாமல் அதுக்குரிய இது இந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் எடுத்துரும். ஸோ என்னோட நிறைய ரேக்கி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து முன்னாடியே ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து, ஸோ ஏதோ பிபி இருந்து பிபி மெடிசன் சாப்பிட்டுட்டே இருக்காங்கனாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பிபி மெடிசன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் அந்த பிபி மெடிசனை கையில் உள்ளங்கையில் வச்சுட்டு சோக்குரை கொடுப்பாங்க. அப்போ என்ன ஆகுது, நம்ம வந்து அந்த மெடிசனுக்கு வந்து அந்த மெடிசன் நமக்கு தேவை, அதுக்கு நன்றி சொல்கிறோம். அந்த நன்றி சொல்லும்போது அந்த உள்ளே இருக்கிற அந்த எல்லாமே வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயும் செல் இருக்குது. அந்த செல்லுக்குள்ளே வந்து ஒரு உயிரோட்டம் இருக்குது. அந்த உயிரோட்டம் இல்லாதே இல்லை. அந்த மருந்தினுடைய உயிரோட்டத்தோடு நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கு கம்யூனிகேட் பண்ணுறோம். எனக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லும்போது அது வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் ரொம்ப கம்மியாகுது அப்படின்ட்டு கண்டிப்பாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு தாவரங்களுக்கு கொடுக்கலாம், ஒரு பெட்டுக்கு கொடுக்கலாம், நீங்கள் எதுக்கு வேணாலும் நீங்கள் ஃபிசிக்கலாக கொடுக்கணும் அப்படின்னாக்கா இந்த சோக்கரே சிம்பிள் தான் யூஸ் பண்ணணும். சரிங்களா? இப்போ இந்த சோக்கரே சிம்பிள் வந்துட்டு இது எப்படி எழுதுறது, எப்படி நீங்கள் வரையிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ சோக்கரே சிம்பிள் எங்கே வரைவோம்? ஸோ முன்னாடி வந்துட்டு ரேக்கி நம்ம எப்படி ஸ்டார்ட் பண்ணுறோம்? ரேக்கி ஸ்டார்ட் பண்ணுறது வந்துட்டு வந்து மேலே வந்துட்டு ஒரு வயலட் ஃப்ளேம், ஒரு ஊதா நிற ஜுவாலை நம்ம வந்து உருவம் பண்ணுறோம் மனக்கண்ணில். ஸோ அது வந்து என்ன பண்ணுது, அந்த ஊதா நிற ஜுவாலை இந்த ரூமில் நம்ம ரேக்கி பண்ணுற இடத்துல இருக்க எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் அதை அப்சர்வ் பண்ணிடுது இல்லைங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு மேலேருந்து நம்மளுடைய சகசிரார சக்கர வழியாக வெள்ளை ஒளிக்கற்றை வந்து நம்ம உடல் ஃபுல்லும் வந்து பரவிட்டு நம்ம உள்ளங்கையில் வந்து நமக்கு இந்த ரேக்கி ஒளி சக்கரை குமிய ஆரம்பிக்குது. அப்போ வந்துட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த உள்ளங்கையில் இருக்கிற ரெண்டு சக்கராங்களை வந்துட்டு நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்படி வந்துட்டு நம்ம ரேக்கி கொடுப்போம் இல்லைங்களா?
நண்பர்களே, ரெய்க்கி LEVEL-2 கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் 2000 ரூபாய்.
இந்த வகுப்பு ஜூலை 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
ரெய்க்கி LEVEL-2 கலந்துக்கணும்னா நீங்கள் anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது ஈவெண்ட்டில் போய் நீங்கள் ரெய்க்கி LEVEL-2 அப்படிங்கிற வகுப்புக்கு 2000 ரூபாய் செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் 8220667120 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்கங்க. ரெய்க்கி LEVEL-2 கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.